நம்மை சாய்க்கிற ஒரு ரகசியத்தை நான் சொல்லிட்டு போறேன். பெண்களுக்கு முக்கியமா, ஆண்களுக்கும். அவங்க நம்மளை விட ரொம்ப fragile psychologically. Physically they are very strong, but psychologically it depends. ரொம்ப ஒரு ரகசியம். நான் ஒரு சீரியல் பார்த்துட்டு இருந்தேன்ப்பா. நான் சீரியல் பார்க்க மாட்டேன் ஆக்சுவலா. என்ன காரணம் தெரியுமா? ஒரு சீரியலை பார்க்கறதுங்கிறது பக்கத்து வீட்டு ஜன்னலை ஆபாசமா எட்டி பார்க்குற மாதிரி. நான் வீட்டில் என்ன நடந்துச்சு அதை லைவா வேற பார்க்குறோம். மனநோயினுடைய உச்சகட்டத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். அதுல இருந்தெல்லாம் நம்மளை விலக்கிக்கிட்டோம்னா நல்லா இருக்கலாம். பிரைவசி அப்படிங்கிறது வந்து பிரிட்ஜ் ஆயிட்டே இருக்கு. நான் ஒரு படம் பார்த்தேன், லார்ட் ஆஃப் the rings. அதுல சௌரோன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு இருக்கும், அது எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கும். நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சேன். எனக்கு அந்த அந்த படம் பார்த்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆனேன். நான். கண்காணிக்கப்படுவது என்பது பெரிய ஒரு வலிங்க அது. அதை என்ஜாய் பண்ற ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரத்தை பொதுமக்களுடைய மனோநிலையாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உளவியல் மீது எனக்கு ஆழ்ந்த வெறுப்பும் கடுமையான விமர்சனமும் உண்டு. நான் சீரியல் பார்க்கறது இல்ல. அன்னைக்கு வந்து எங்க அம்மா ஏதோ உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்க ஏதோ ஒரு சீரியல் பார்த்தாங்க. அந்த சீரியல் வந்து வடநாட்டு சீரியலுங்க. அது தமிழ்ல அப்படியே சொல்லுவாங்க தெரியுமா. எனக்கு உருது ஹிந்திலாம் தெரியும், நான் வீட்டுல உருது தான் பேசுவேன். ஆஜாவ் பேட்டா கானா லகாதியா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வா லகாதியான்னா தடவுறது, தடவுறது லகாதியானா. ஆனா அது வந்து அந்த அந்த மொழியில டேபிள்ல சாப்பாடு வச்சிருக்குங்கிறத கானா லகாதியான்னு சொல்லுவாங்க. அது அந்த முறை, அந்த மரபு. அது அப்படியே தமிழ்ல சொன்னா எப்படி இருக்கும்? டேபிளில் சாப்பாடு தடவி வைக்கப்பட்டிருக்கிறது, வாருங்கள். அப்படி அப்படி மொழிபெயர்ப்பு போயிட்டு இருக்கு அந்த அந்த ஏதோ ஒரு சேனல். எங்க அம்மா பாக்குறது எதுக்குன்னு எனக்கு தெரியும். அந்த மேக்கப்புக்காக பாக்குறாங்க. எங்க அம்மா பயங்கர மேக்கப் போட்டுட்டு இருப்பாங்க அவங்க. இந்த மேக்கப் இருக்குல்ல, கடவுளே. சப்ஜெக்ட் வந்துருச்சு. ஒரு பொண்ணுக்கு வந்து 52 வயசு பொண்ணுங்க. என்ன 52 வயசு ஆணுன்னு தானே சொல்றோம். 52 வயசு பொண்ணுன்னு சொன்னா என்ன? ஆண் வந்து 65 வயசுல கூட 22 வயசை பிடிச்சிக்கிட்டு டான்ஸ் ஆடுவீங்களா? ஒரு 52 வயசு பொண்ணு, அவளுக்கு ஹார்ட்ல பிளாக்கு.
22 பிளாக், அன்இமேஜினபிள். அவ டிரைவ் பண்ணிட்டு வந்து நேரா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரா. உடனே இன்டென்சிவ் கேர் எடுத்துட்டு போறாங்க, கொடுக்குறாங்க. பார்த்தாங்கன்னா 22 பிளாக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும். உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழே இறக்குறாங்க டாக்டர். அவர் கீழே இறங்கி ஓடி வராரு. ஓடி வந்து பாக்குறாரு, என்னது இதுன்னு கேட்கறாரு. அந்த அம்மா செடேஷன் கொடுத்துருச்சு, 22 பிளாக் இருக்குது, செத்துற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாருங்க. ஸ்கேனை போடு, ஸ்கேன் ஆன் பண்ணு, 22 பிளாக்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேக்ஸிமம் 12ங்கிறது ஜாஸ்தி, என்ன 22ங்கிற, போடு போடு போடுனாரு. இதுக்குள்ள அந்த கீழே படுத்துட்டு இருக்குல்ல பெட்ல, அந்த அம்மாவுக்கும் காடு கனெக்ட் ஆயிட்டார். காடு கேட்டாரா, போலாமா? பொண்ணு சொல்லிச்சான், வரணுமா? வர்றியா? உங்க இஷ்டம் அப்படின்னு உடனே காடு ஹாப்பி ஆயிட்டாரு. சே, நம்ம இஷ்டத்துக்கு விட்டுருச்சேன். ஓகே, உனக்கு வயசு 52 இல்ல, இன்னொரு ஒரு 23 இயர்ஸ் வாழ்ந்துக்கோ, 75 இயர்ஸ்ல வந்துடணும் சொல்லிட்டு போயிட்டார். இந்த இது இருக்குல்ல scan machine, no blocks gastric ட்ரபிள்னு காட்டுது. கொண்டு வந்து போட்டாங்க. செடேஷன் முடிச்சு எழுந்துச்சு பார்க்குறோம், ஐயோ பிளாக், நாங்கள ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சா? பிளாக்லாம் இல்லை, வெறும் கேஸ்ட்ரிக் ட்ரபிள். அப்போ அவளுக்கு காட் கனெக்ட் ஆனது உண்மைன்னு தெரிஞ்சு போய் உடனே வந்து அந்த மிரர்ல நின்று பார்க்குறா. பியூட்டிஃபுல்லா இருக்கிறா, 52 வயசு மாதிரியே தெரில. இன்னும் 23 இயர்ஸ் நல்லா பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த சர்ஜரி எல்லாத்தையும் கூப்பிட்டு கொஞ்சம் ஃபேஸ் லிஃப்டிங், டிங்கரிங், பட்டி எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூப்பிடுறா. 25 லட்ச ரூபா bill, weight reduction, face lifting, அது இது எல்லாம் முடிச்சுட்டு அவ வந்து 3 மாசம் ஹாஸ்பிட்டல் வார்டில் உட்காந்துருக்கா. 25 வயசு பொண்ணு மாதிரி இருக்கா. ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் வந்து பில்லோட சேர்த்து லவ் லெட்டர் கொடுத்தாருன்னா பாத்துக்க, அவ்வளோ பியூட்டிஃபுல் ஆயிட்டா. அவ சார் இல்லை இல்லை ஐ மேரிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு 25 லட்சம் ரூபாய் பில்லை கட்டிக்கிட்டு வெளியில வரா. ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்றா, ஹஸ்பண்ட் வராரு. வந்து இறங்கி வாசல் கிராஸ் பண்ணி வண்டியில ஏறுறதுக்கு முன்னால லாரி அடிச்சு செத்துட்டா. Spot out. நேரா காடு கிட்ட போயிட்டா. ஸ்பாட் அவுட். காட் முன்னால நிக்கிறா. காட் கிட்ட கேக்குறா, நான் கேட்டனா, நீ தானே 23 வருஷம் கொடுத்த, 3 மாசத்துல தூக்கிட்ட, என்னது இது, என்ன என்ன ஏமாத்தன? காடு தலையில அடிச்சிட்டு சொன்னாராம், அடி பாவி, அது நீயா, எனக்கு அடையாளமே தெரியல. காடுக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மேக்கப்பு, அவ்வளவு மேக்கப். எப்பாடி இந்த டிவி சீரியல் எல்லாம் பார்த்தா கடவுளே, என்ன மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரசன்டபிளா இருக்கணும், பிளசண்டா இருக்கணுங்கிறத கடந்து அவர்களுடைய முயற்சிகள் ஒரு விதமான அருவருப்பை தான் தருகிறது.